ஜெயம் ரவியின் மகன்கள் யாருக்கு சொந்தம்? சற்றுமுன் வெளிவந்த பரபரப்பு தகவல். கதறி துடித்த jayam ravi தமிழ் திரையுலகில் பெரும் பரபரப்பு. அதாவது ஜெயம் என்ற முதல் படத்திலேயே ரசிகர்களின் மனதை கவர்ந்தவர்தான் jayam ravi. இந்த படத்தை தொடர்ந்து இவர் உனக்கும் எனக்கும் something, Santhosh Subramaniam, Thillalangadi, M Kumaran son of Mahalakshmi போன்ற பல படங்களில் நடித்து உள்ளார். பொன்னியின் செல்வன் படம் ஜெயம் ரவிக்கு பேரும் புகழையும் பெற்று தந்தது. இந்த படத்தில் நடித்த போதுதான் தனது தந்தை, தாய் மற்றும் மனைவி ஆகியோருடன் சேர்ந்து jayam ravi பேட்டி கொடுத்து இருந்தார். அந்த பேட்டியில் jayam ravi மற்றும் அவரது மனைவி ஆர்த்தி என இருவருக்குள்ளும் உள்ள காதல் எந்த அளவிற்கு இருக்கிறது என்பது வெளி உலகிற்கு தெரிய வந்தது. இதன் பிறகு திடீரென ஜெயம் ரவிக்கும் ஆர்த்திக்கும் இடையே சுமூகமான உறவு இல்லை என்றும் அவர்கள் இருவரும் பிரிந்து தனித்தனியாக வாழ்ந்து வருகிறார்கள் என்று தகவல்கள் வெளியாகியது. இதற்கு ஏற்றாற்போல் ஆர்த்தியும் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இருந்து ஜெயம் ரவியின் புகைப்படங்களை நீக்கிவிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் கடந்த ஒன்பதாம் தேதி ஆர்த்தியை விட்டு விலகுகிறேன், இது அவசரமாக எடுத்த முடிவு கிடையாது, என்னை சுற்றி இருப்பவர்களின் நலனுக்காக எடுக்கப்பட்ட முடிவு, ரசிகர்கள் எனக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் என jayam ravi அறிக்கை வெளியிட்டு இருந்தார். அதோடு சென்னை குடும்ப நல நீதிமன்றத்திலும் விவாகரத்து மனுவை jayam ravi தாக்கல் செய்து உள்ளார். இந்த நிலையில் நேற்று ஆர்த்தி ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதில் jayam ravi வெளியிட்டுள்ள அறிக்கையால் நான் அதிர்ச்சியடைந்து இருக்கிறேன். விவாகரத்து குறித்து என்னுடைய கருத்தை கேட்காமல் தன்னிச்சையாக ரவி எடுத்த முடிவு இது. நான் அவரை சந்திக்க பல முறை முயன்றும் அது முடியவில்லை. என் கணவர் என் மீது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை வைத்து உள்ளார். அது எனக்கும் என் குழந்தைகளுக்கும் மன வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. இதுபோல் பொதுவெளியில் எந்த கருத்தையும் விவாதிக்க எனக்கு விருப்பமில்லை. இருந்தாலும் நான் அமைதியாக இருந்தால் என் மீது வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள் எல்லாம் உண்மை என்றாகிவிடும் என்பதால் நான் இந்த அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறேன் என்று தெரிவித்து இருந்தார். இந்த நிலையில் ஜெயம் ரவியின் மகன்கள் தனக்குத்தான் சொந்தம், அவர்களை விட்டு தரமாட்டேன், அவர்கள் என்னுடன் தான் வாழ வேண்டும் என ஆர்த்தி முடிவு எடுத்திருப்பதாகவும் கடந்த இரண்டு நாட்களாக jayam ravi போன் போட்ட போது கூட தன் மகன்களை அவருடன் பேசுவதற்கு ஆர்த்தி அனுமதிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் நீதிமன்றத்தில் இருந்து தீர்ப்பு வந்தால்தான் இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். அதுவரை என்னுடைய ஆசை மகன்களுடன் எப்படி பேசாமல் இருக்க போகிறேன் என்று jayam ravi மிகுந்த மன வருத்தத்தில் இருக்கிறாராம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.